கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வருடம் முழுவதும் கர்த்தர் கிருபையினால் நம்மை பாதுகாத்து போஷித்து பராமரித்து நடத்தி வந்ததை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். புதிய வருடத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டிலே கர்த்தர் நமக்கு மாபெரும் பெரிய காரியங்களை தேவன் செய்ய போகிறார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரத்தில் 18-19 நாம் பார்க்கும்போது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை இந்த 2026 செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று அறியீர்களா? இந்த வருஷமே இந்த மாசத்திலே தோன்றும் என்று அறியீர்களா? வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளிலே நான் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடந்த வருஷத்தில் ஏற்பட்ட தோல்விகள், ஏமாற்றங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் தூக்கி முதுகுக்கு பின்னால் போட்டு விடுவோம். முந்தினவைகளை நினைக்காதீங்க. பூர்வ காலத்தில் ஏற்பட்ட சஞ்சலம், தோல்வி, ஏமாற்றம்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த வருஷத்தில் புதிய காரியத்தை தேவன் செய்ய போகிறார். அப்படியாக ஒரு IAS officer, மாவட்ட கண்காணிப்பாளர், ஆனால் சிறு பிராயத்தில் ரொம்ப கஷ்டமான ஏழை குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பா 5வது வரைக்கும் தான் படித்தவர். பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த கல்லூரியில் சேர்ப்பதற்காக திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் காலேஜுக்கு போகிறார்கள். இவர் 500க்கு 451 மார்க் எடுத்திருக்கிறார். உடனடியாக சீட்டை அலாட் பண்ணிட்டாங்க. எங்கே உங்களுக்கு ஊர், சொந்த ஊர் எதுன்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர்லேருந்து எப்படி வந்து படிக்க போகிற? தினம் ஒரு ட்ரெயினில் வருவேன். நோ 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 நோ, ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும். ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ? 30 ரூபா. அந்த நாளில் 30 ரூபாங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியங்கள். அவர் அப்பாட்ட சொன்னார், அப்பா நீங்கள் வேண்டாம் வாங்க, தஞ்சாவூரில் சரபோஜினி காலேஜ் இருக்குது, மன்னர் சரபோஜினி காலேஜில் நான் போய் சேர்ந்து படிக்கிறேன். அவங்க ஸ்காலர்ஷிப்பை கொடுப்பாங்க 300 ரூபா. ஸ்காலர்ஷிப் 300 ரூபா கொடுத்தா தம்பி தங்கச்சியெல்லாம் நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியாக போய் சேர்ந்து படித்தாராம். படித்து பட்டம் பெற்று அவர் IAS officer ஆகி எந்த இடத்துல அவர் புறக்கணித்தார்களோ அதே திருச்சி மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட 12 மாவட்டங்களுக்கு அவர் கண்காணிப்பாளராக அவர் வந்தார். காவல்துறையில் கண்காணிப்பாளராக வந்தார். அதே கல்லூரியில் அவர்கள் அவரை பேச்சாளராக அழைத்து 3 முறை அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அங்கே அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக, அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக அவரை அழைத்திருந்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், என்னுடைய லட்சியம்தான், என்னுடைய நோக்கம், நான் கண்ட தரிசனம் நிறைவேறுச்சு. இன்றைக்கு எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் மருத்துவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு கீழே இருக்கிற எல்லாமே 3 பேர் மருத்துவர்களாக இருக்கிறார்கள். எங்கள் குடும்பமே ஒரு மருத்துவ கல்லூரி மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா அந்த அளவுக்கு எங்களை படிக்க வச்சார். எங்களுடைய லட்சியம், எங்களுடைய நோக்கம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே அங்கே நியாயாதிபதிகள் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலே யெப்தா என்கின்ற ஒரு மகன் இருக்கிறான். அவர் மாற்றாந்தாயினுடைய மகன். ஆனால் முதல் தாரத்தினுடைய பிள்ளைகள்லாம் சேர்ந்து இவனை ரொம்ப வெறுத்தார்கள். நீ வேசியின் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசுகிறாங்க. அவன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். போன பிறகு யுத்த காட்டில் போயிட்டு யுத்த வீரனாக மாறிட்டான். திடீர்னு அம்மோன் புத்திரர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்க்க வந்தபோது இந்த இஸ்ரவேல் ஆட்கள்லாம் சேர்ந்து காட்டில் இருக்கிற யெப்தாவை தேடி போனார்கள். நீங்கள் வாங்க, எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, அம்மோன் புத்திரர்கள் எங்களை எதிர்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், அதற்கு யெப்தா கீலேயாத்தில் உள்ள மூப்பரை பார்த்து, நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து துரத்தி விட்டீங்க. இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை துரத்துனீங்களே அப்படின்னு சொன்னான். என்னை துரத்திட்டீங்களே அப்படின்னா. அதே பிறகு இல்லை இல்லை, நாங்கள் வரோம், நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களை எங்களை எல்லாருக்கும் தலைவனாக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படியாக 11ஆம் அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடு கூட போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாதிபதியுமாக வைத்தார்கள். யெப்தாவின் காரியங்களையெல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யெப்தாவை உயர்த்தின தேவன், யெப்தாவை ஆண்டவர் எல்லாருக்கும் தலைவனாக்கின தேவன், இந்த 2026 உங்களுக்கும் உயர்வை கொடுத்து உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யெப்தாவை உயர்த்தின தேவன், சேனாதிபதியாக உயர்த்தின தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக வைத்த தேவன், இவர்களையும் வேலையிலும் அலுவலகத்திலும் ஊழியத்திலும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து இவர்களை ஆசீர்வதிக்க முடியாது. இந்த வருஷத்தில் நம்முடைய சமூகம் முன் செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்கள் கையிட்டு சேர எல்லா பிரயாசங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வருஷத்திலே அவர்கள் விரும்பின காரியத்தெல்லாம் நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.